அனைவருக்கும் வணக்கம். இந்த கடகராசி அன்பர்களை பார்த்தீங்க அப்படின்னா ஆளுமை திறன், இதை நம்ம செய்யணும், இதை பண்ணணும், இதெல்லாம் முடிச்சிடணும் அப்படிங்கிற ஒரு கட்டளை இடக்கூடியவங்களாம் பெரும்பாலும் இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. இந்த வேலையை இன்னைக்கெல்லாம் எல்லாம் கரெக்டாக முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி பேசக்கூடியவங்களாக இருப்பாங்க. அதே மாதிரி இவங்க ஒரு லட்சியவாதிகள் அப்படின்னு சொல்லலாம். ஒரு எளிமையான குடும்பத்தில் பிறந்திருந்தாலும் ஒரு குறிக்கோள் உடையவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதே மாதிரி ஒவ்வொரு செயலுமே யோசித்து செயல்படக்கூடியவங்க, அதுவும் சுயமாக சம்பாதித்து முன்னுக்கு வரணும் அப்படின்னு நினைக்கக்கூடியவங்களும் இந்த கடகராசி அன்பர்கள் தான். ஒரு விஷயத்தை செய்து முடிக்கிறதுக்கு முன்னாடி அடுத்து நம்ம இதை முயற்சி செய்தோம்னா கண்டிப்பாக அதில் முன்னுக்கு வரலாம் அப்படிங்கிற ஒரு குறிக்கோள் உடையவங்களாக இந்த கடகராசி அன்பர்கள் இருப்பாங்க. அதேமாதிரி இவங்களுடைய கேரக்டர் எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நண்டை ராசி சின்னமாக கொண்டதுனால நான் தன்னுடைய எல்லைக்குள்ளே யாராவது நுழைஞ்சிட்டாங்கன்னா அந்த நண்டு எவ்வளோ கோவப்படுது பார்த்தீங்களா, அது மாதிரி தான் இவங்களுடைய பர்சனல் விஷயத்தில் அல்லது இவங்களுடைய எல்லைக்குள்ளே நுழையக்கூடாது அப்படின்னு நினைக்கிற எல்லைக்குள்ளே யாராவது நுழைஞ்சிட்டாங்க அப்படின்னா ரொம்ப ஆக்ரோஷமாக தாக்கக்கூடியவங்களாகவும் இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட நெருங்கி பழகிறது அப்படிங்கிறது கொஞ்சம் கடினமான விஷயந்தான். இருந்தாலும் இவங்கக்கிட்ட பழகிட்டோம் அப்படின்னா பிரியக்கூட மனமே இருக்காது. அந்த அளவுக்கு ரொம்ப அன்பானவங்களாக இவங்க இருப்பாங்க. இவங்கக்கிட்ட விட்டு கொடுக்குற மனப்பான்மை, ரொம்ப பாசமானவங்க, அதே மாதிரி ரொம்ப அமைதியானவங்க கூட. கோவத்தை கூட சத்தமாக வெளிப்படுத்த மாட்டாங்க, ரொம்ப சாந்தமாக தான் வெளிப்படுத்துவாங்க, அமைதியாக இருப்பாங்க. சரி, இவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு, தொழில், வியாபாரம், குடும்ப வாழ்க்கை, நிதி நிலைமை இந்த டிசம்பர் மாதத்தில் எப்படி அமையப்போகுது, இனி வருகின்ற நாட்கள் உங்களுக்கு சாதகமாக அமைந்திருக்கா அல்லது பாதகமாக அமைந்திருக்கா அப்படிங்கிறது எல்லாமே இந்த வீடியோவில் விளக்கமாக சொல்லியிருக்கோம். நிச்சயமாக இந்த வீடியோ வந்து உங்களுக்கு பயனுள்ளதாக தான் இருக்கும். அதனால் இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைகளும் பாருங்கள். நீங்கள் இப்போ தான் ஃபஸ்ட் டைமாக நம்ம சேனலை பார்க்குறதா இருந்தால் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். நீங்கள் கடகராசி அன்பராக இருந்தால் மறக்காமல் நம்மளுடைய சேனலுக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸ் யாராவது கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா மறக்காமல் இந்த வீடியோவை அவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. கடகராசியில் நீங்கள் எந்த நட்சத்திரத்தில் பிறந்தீங்க அப்படிங்கிறத மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிங்க. சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி அமைந்திருக்கு, கிரகநிலை எப்படி அமைந்திருக்கு அப்படின்லாம் பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி உங்களுக்கு ஜோதிட ரீதியாக ஏதாவது சந்தேகங்கள் இருக்குது, உங்களுக்கு தொடர்ந்து கஷ்டங்கள் வந்துக்கிட்டே இருக்குது, வாழ்க்கையில் எவ்வளோ சம்பாதிச்சாலும் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு நிலை இருக்குது அப்படின்னா உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை மேலே டிஸ்கிரிப்ஷனில் ஜோதிடரோட வாட்ஸ்அப் நம்பர் கொடுக்கப்பட்டிருக்கு. அந்த நம்பருக்கு கால் பண்ணி உங்களுடைய சுய ஜாதக விவரங்களை சொன்னீங்க அப்படின்னா ரொம்ப எளிமையான பரிகாரங்கள் மூலிமா நல்ல ஒரு சொல்யூஷன் வழங்குவார். சரி வாங்க, நம்மளுடைய கடகராசி அன்பர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த மாத கிரகநிலையை பற்றி பேசும்போது ராகு பகவான் உங்களுக்கு சாதகமாக இருக்கிறார். ஏன்னா குரு வந்து 11ஆம் வீட்டில் அமர்ந்திருக்கிறார். அதே மாதிரி 9ஆம் வீட்டின் அதிபதியான சனி பகவான் 8ஆம் வீட்டில் கேது 4வது வீட்லேயும் இருக்கிறாங்க. உறவுகளுக்கும் ஆற்றலுக்கும் பொறுப்பான ஒரு கிரகம் அப்படின்னா செவ்வாய். இவர் வந்து 5ஆம் வீட்டில் அதிபதியாக இருக்கிறார். அதே மாதிரி 10ஆம் வீட்டு அதிபதியாக இந்த மாதம் முழுவதுமே வக்ரக நிலையில் இருக்கிறார். இதனால் குழந்தைங்களுடைய நல்ல ஒரு முன்னேற்றம் இருக்கும். குழந்தைங்கள்லாம் இந்த கடகராசியில் இருந்தாங்க அப்படின்னா கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. பொதுவாகவே நம்மளுடைய கடகராசி அப்படிங்கிறது சந்திரனோட ராசி அதிபதி அப்படிங்கிறதுனால எப்படி பாதி நாள் வளர்பிறையாகவும் பாதி நாள் தேய்பிறையாகவும் ஒரு மாதத்தில் இருக்காங்களோ அந்த மாதிரி தான் அவங்களுடைய வளர்ச்சியும் பெரும்பாலும் இருக்கும் அப்படின்னு நிறைய ஜோதிடர்கள் சொல்கிறத நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. அந்த மாதிரி தான் இந்த டிசம்பர் மாதத்தை பொறுத்த வரைக்கும் பாதி நாள் பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக இந்த கடகராசி அன்பர்களுக்கு அமைந்திருக்கு. கொஞ்ச நாள் பார்த்திங்கன்னா கொஞ்சம் இறக்கம் இருக்கக்கூடிய ஒரு சூழ்நிலை இருக்குது. கொஞ்சம் கவனமாக செயல்படுங்க. வருகின்ற நாட்கள் எல்லாமே நமக்கு சிறப்பான நாட்கள் அப்படிங்கிற ஒரு மனசில் இருந்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை இந்த மாதத்தில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். வாழ்க்கையில் கூட சின்ன சின்ன மாற்றங்களும் குடும்பத்துலேயும் சின்ன சின்ன மாற்றங்களும் இந்த டைமு நடைபெறுவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. உறவுங்கிட்டையும் உங்களுடைய குடும்ப உறுப்பினர்கிட்டையும் பேசும்போது ரொம்ப எச்சரிக்கையாக பேசுங்க. இந்த மாதம் தொழில் சம்பந்தமான கிரகமான சனி பகவான் உங்களுக்கு மற்ற கிரகமாக இருக்கிறதுனால கொஞ்சம் கவனமாக இருங்க. வாழ்க்கையிலையும் சரி தொழில்லையும் சரி கொஞ்சம் கவனமாக இருங்க. உங்களுடைய புத்திசாலித்தனத்தை இந்த டைமு பயன்படுத்துங்க. தொழிலில் சின்ன சின்ன தடைகள் பிரச்சனைகள் இது எல்லாமே வரும். இதில் நீங்கள் உங்களுடைய புத்திசாலித்தனத்தை எந்த அளவுக்கு பயன்படுத்த முடியுது அப்படிங்கிறது தான் இந்த கடகராசி அன்பர்களுக்கு இந்த மாதம் அமையும் அப்படின்னு சொல்லலாம். வாழ்க்கையில் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வேலை பளு அதிகமாக இருக்கும். ஒரு திருப்தி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். நீங்கள் செய்கிற வேலையில் கூட சின்ன சின்ன மாற்றங்கள் இந்த டைமு வரும். ஏன்னா 4 மற்றும் 11ஆம் வீட்டின் அதிபதியான சுக்கிரன் 2024 டிசம்பர் 2 முதல் டிசம்பர் 28 வரையில் 7வது வீட்டில் நீடிக்கிறார். இதனால் சுக்கிரன் வந்து 8வது வீட்டில் இருக்கும் இந்த நேரத்தில் வந்து நீங்கள் பரம்பரை மற்றும் பிற எதிர்பாராத வழியில் சின்ன சின்ன நன்மைகள் இந்த டைமு கிடைக்கும். அதே மாதிரி குடும்பத்தில் பார்த்தீங்கன்னா சின்ன சின்ன பிரச்சனைகளை சந்திக்க வேண்டிய ஒரு சூழ்நிலை இருக்குது. மனதில் ஒரு நிம்மதி இல்லாத ஒரு சூழ்நிலை இருக்கும். தொழிலில் ஓரளவுக்கு முன்னேற்றம் இருந்தாலும் குடும்பம்னு வந்துட்டால் கொஞ்சம் சின்ன சின்ன பிரச்சனைகள் வருவதற்கான ஒரு சூழ்நிலையெல்லாம் இருக்குது. கொஞ்சம் கவனமாக இருங்க. இந்த மாதத்தில் உங்களுடைய வாழ்க்கை துணை உங்களுக்கு உறுதுணையாகவும் பக்கபலமாகவும் இருப்பாங்க. பெரிய அளவில் நல்ல ஒரு முன்னேற்றம் உங்களுடைய வாழ்க்கையில் இனி நீங்கள் வர இருக்குன்னு கூட சொல்லலாம். அந்த அளவுக்கு நல்ல ஒரு முன்னேற்றம் வருகின்ற நாட்களில் இருக்கும். ஆன்மீக பயணங்கள்லாம் மேற்கொள்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சி தர மாதிரி இருக்கும். அதே மாதிரி குடும்ப உறுப்பினர்கிட்ட பேசும்போது கவனமாக பேசுங்க. உங்களுடைய பெற்றோர்கிட்டயோ அல்லது உங்களுடைய குழந்தைங்கிட்டயோ பேசும்போது கொஞ்சம் கவனமாக பேசுங்க. மற்றபடி இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு சிறப்பான மாதமாக அமைந்திருக்கு. இன்னும் உங்களுடைய வாழ்க்கை சிறப்பாக அமைய உங்களுடைய குல தெய்வ கோவிலுக்கு சென்று வெல்லம் வாங்கி கொடுத்து அர்ச்சனை செய்துட்டு வாங்க. கண்டிப்பாக நல்ல ஒரு பலன் கிடைக்கும். நம்பிக்கையோடு இது ஒன்று செய்துட்டு வாங்க. அந்த வெல்லம் வாங்கிட்டு போகும்போது போனதும் கடையில் வாங்கிட்டு போய் கொடுக்காதீங்க. வெல்லத்தை முதல் நாள் இரவே வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சுருந்து அடுத்த நாள் நீங்கள் கோயிலுக்கு போகும்போது அந்த வெல்லத்தை எடுத்துகிட்டு போய் உங்களுடைய குருக்கள் இருப்பாங்க இல்லையா கோவிலில், அவர்கிட்ட கொடுத்து அர்ச்சனை செய்துட்டு அங்கே கோயிலில் கொடுத்துட்டு வாங்க. நிறைய நன்மைகள் கிடைக்கும். நம்பிக்கையோட இது ஒன்றையும் செய்து பாருங்கள். சரி, இந்த கடகராசியில் பிறந்த 3 நட்சத்திரக்காரர்களுக்கும் அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு அப்படிங்கிறத பார்க்கலாம். கடகராசியில் புனர்பூசம் 4ஆம் பாதத்தில் பிறந்தவங்களுக்கு அடுத்து வருகின்ற 30 நாட்களும் எப்படி அமைந்திருக்கு? உங்களுக்கு நன்மை நிறைந்த ஒரு மாதமாக தான் இந்த டிசம்பர் மாதம் உங்களுக்கு அமைந்திருக்கு. பண வரத்து தாராளமாக இருக்கும். விருந்தினர்கள் வருகையால் ரொம்ப மகிழ்ச்சிகரமாக நீங்கள் செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர்லாம் கேலி, சினிமா அல்லது கேளிக்கை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொண்டு ரொம்ப இன்பமாக செயல்பட போகிறீங்க. ஒரு சிலர் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய வாக்கு சாதுர்த்தியம் இந்த டைமு சிறப்பாக இருக்கும். இந்த டைமு உங்களுடைய பேச்சாற்றல் சிறப்பாக இருக்கிறதுனால ஒவ்வொரு விஷயத்தையும் நீங்கள் சாதிக்க தான் போகிறீங்க. உங்களுடைய பேச்சாற்றல் அந்த அளவுக்கு சிறப்பாகவும் தெளிவாகவும் இருக்குது. வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சில நண்பர்கள்லாம் பார்த்தீங்கன்னா பழைய வாகனத்தை விற்றுட்டு புதிய வாகனம் வாங்கலாமா அப்படிங்கிற ஒரு யோசனை இருக்கும். கண்டிப்பாக அதெல்லாம் வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா தொழிலில் இந்த டைம் ஏதாவது சின்ன சின்ன மாற்றங்களை உண்டு பண்ணலாமா அப்படின்னு யோசிச்சுட்டு இருப்பீங்க. கண்டிப்பாக இந்த டைமு சின்ன சின்ன மாற்றங்கள் செய்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு லாபத்தை வருகின்ற நாட்களில் நீங்கள் எதிர்பார்க்கலாம். அதே மாதிரி எந்த ஒரு செயலில் ஈடுபடுறதுக்கு முன்னாடியும் உங்களுடைய குடும்பத்தில் இருக்கிற பெரியவங்க கிட்ட கொஞ்சம் ஆலோசனை கேட்டுட்டு அதன் பிரகாரம் நீங்கள் செயல்படுங்க. கண்டிப்பாக உங்களுக்கு வெற்றி நிறைந்த மாதமாக இந்த டிசம்பர் மாதம் அமையும். பூசம் நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களுமே நல்ல ஒரு முன்னேற்றம் நிறைந்த நாட்களாக தான் அமைந்திருக்கு. இந்த டைம் பார்த்திங்கன்னா உங்களுடைய அறிவாற்றல் வெளிப்படக்கூடிய ஒரு மாதம் அப்படின்னு கூட சொல்லலாம். எந்த ஒரு விஷயத்தில் ஈடுபடுறதா இருந்தாலும் தெளிவாக ஒவ்வொரு விஷயத்துலையும் முடிவெடுப்பீங்க. அது உங்களுக்கு சாதகமாக அமையும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா வீடு வாங்கலாம் அல்லது நிலம் வாங்கலாம் அப்படின்னு ரொம்ப நாளாக முயற்சி பண்ணியிருப்பீங்க. அதெல்லாம் நடைபெறாமல் சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருக்கும். இந்த டைமும் முயற்சி பண்ணிங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு மனை வாங்குவதற்கான யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்திங்கன்னா ரியல் எஸ்டேட் பிஸ்னஸ் செஞ்சுக்கிட்டு இருப்பீங்க. அதிலலாம் நல்ல ஒரு லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா இந்த திருமணத்தில் சின்ன சின்ன தடைகள் இருந்துக்கிட்டே இருந்திருக்கும். வரன் பார்த்துட்டு வருவோம், இல்லை நாங்கள் தரல அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருப்பாங்க. ஆனால் இந்த டைமும் நீங்கள் போய் வரன் பார்த்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக நல்ல ஒரு சாதகமான பலன் கிடைக்கும். கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். திருமண வயதில் இருக்கிற ஆண் பெண் இருபாலருமே கொஞ்சம் முயற்சி பண்ணுங்கள். கண்டிப்பாக நல்ல ஒரு வரன் அமையக்கூடிய சூழ்நிலையெல்லாம் இருக்குது. ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்திங்கன்னா அரசாங்க சம்பந்தமான வேலை கிடைக்கக்கூடிய ஒரு யோகம் இந்த கடகராசியில் புனர்பூச நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு அமையும். தொலைதூர பயணங்கள்லாம் உங்களுக்கு நன்மை தர மாதிரி இருக்கும். ஆயில்ய நட்சத்திரத்தில் பிறந்தவங்களுக்கு இந்த டிசம்பர் மாதம் 30 நாட்களுமே தனவரவு தாராளமாக இருக்குது.
அதே மாதிரி பணத்தை வந்து தர்ம காரியங்களுக்காக அதிகம் செலவு செய்வீங்க. அது உங்களுக்கு மகிழ்ச்சியை தரும். அதே மாதிரி ஒரு சிலர்லாம் பார்த்தீங்கன்னா பிறந்த நாள் இந்த மாதிரி ஏதாவது ஒரு நிகழ்ச்சியில் கலந்து கொண்டு ரொம்ப மகிழ்ச்சிகரமாக செயல்பட போகிறீங்க. பெற்றோர்களும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. அதே மாதிரி உங்களுடைய வாழ்க்கை துணையும் உங்களுக்கு பக்கபலமாக இருப்பாங்க. ஒரு சிலர்னா திருமணமாகி நீண்ட நாட்களாக குழந்தை பேர் இல்லாத இருந்தவங்களுக்கு நல்ல ஒரு குழந்தை பேர் கிடைக்கக்கூடிய யோகமெல்லாம் இருக்குது. அதே மாதிரி இன்னும் உங்களுடைய வாழ்க்கை இன்னும் நிறைய நன்மைகள் கிடைக்கணும் அப்படின்னா தொடர்ந்து உங்களுடைய குலதெய்வ கோயிலுக்கு சென்று வழிபட்டுட்டு வாங்க. உங்களுடைய வாழ்க்கை இன்னும் சிறப்பாக அமையும். உங்களுடைய குலதெய்வ பெயர் தெரிந்தது அப்படின்னா மறக்காமல் எங்களுடைய கமெண்ட் பாக்ஸில் கீழே தெரிவிங்க. Thank you.